எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பண்ண போகிற கீரை சமையலில் ஒரு கீரையை வச்சு ரெண்டு வித்தியாசமான ரெசிபி தான் பண்ண போகிறோம். அதாவது பாலக்கீரையை வச்சு பாலக்கீரை சப்பாத்தியும் கூடவே பாலக்கீரை பக்கோடாவும் பண்ண போகிறோம். இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு தந்தா சாப்பிட்றவங்க எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. முக்கியமாக குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க செஞ்சிடலாம். முதல்ல நம்ம செய்ய போகிறது பாலக்கீரையை வச்சு சப்பாத்தி தான். நான் இன்னைக்கு வந்து 4 சப்பாத்தி தான் பண்ண போகிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி அரைக்கட்டு கீரையை நல்லா சுத்தம் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்னதாக அரிஞ்சு எடுத்துக்கிட்டேன். இதில் இப்போ ஒரு பச்சை மிளகாவும் கொஞ்சோண்டு ஜீரகமும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். வாங்க, கீரையை வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதை இப்போ தனியாக வச்சுட்டு சட்டியில் வந்து 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு நெய், கூடவே உப்பு சேர்த்து அரைச்சி வச்சிருக்க கீரை தண்ணியை இதில் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி கலந்ததுக்கு அப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சுப்போம். ரொம்ப தண்ணி ஆகிடாமல் கம்மியாக தண்ணி சேர்த்து மாவை பிசைஞ்சுப்போம். நம்ம மாவு பிசையும் போது நெய் சேர்த்து பிசைறனால சப்பாத்தி நல்லாவே சாஃப்டாக வரும். அதே மாதிரி மாவையும் நல்லா அடித்து பிசைஞ்சுப்போம். சப்பாத்தி மாவு ரெடியானதுக்கு அப்புறம் அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். இந்த அரை மணி நேரம் கேப்பில் நம்ம வந்து பக்கோடா செஞ்சிடலாம். வாங்க, சட்டியில் 1.5 கைப்பிடி அளவுக்கு பாலக்கீரை, கூடவே ஒரு கொத்து கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை, இது கூடவே 1 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். அப்புறம் 1.5 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, 1 ஸ்பூன் காரத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு, கூடவே நறுக்குன ஒரு வெங்காயம், பொடியா நறுக்குன கொஞ்சம் இஞ்சி, 5 பல்லு பூண்டு, இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருவோம்.
எல்லாத்தையும் இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிப்போம். ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது. அதாவது நம்மளுக்கு பக்கோடா போடுற பக்குவத்துக்கு இதை நல்லா பிசைஞ்சிக்கிறேன். இதை நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறம் 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். அந்த கேப்பில் நம்ம சப்பாத்தி போட்டுடலாம் வாங்க. ஏற்கனவே நான் உருண்டை உருட்டி வச்சுட்டேன். இதை இப்போ சப்பாத்தி கல்லை வச்சு திரட்டிப்போம். நான் வந்து மாவு ரெண்டு பக்கமும் அப்ளை பண்ணி திரட்டிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எண்ணெய் கூட தடவி திரட்டிக்கோங்க. மாவு நல்லா நைஸாக திரட்டியாச்சு. இதை இப்போ சூடான தோசை கல்லில் போட்டுடலாம். சப்பாத்தி மேலே கொஞ்சமாக மேலே எண்ணெய் தடவிக்கலாம். ஒரு சைட் சப்பாத்தி வெந்ததுக்கு அப்புறம் திருப்பி போட்டுடுறேன். ரெண்டு பக்கமும் சப்பாத்தி நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை கல்லிலிருந்து எடுத்துடலாம். சுவையான pala keerai chappathi ரெடி. அடுத்து பக்கோடாவை எண்ணெயில் பொரிச்சிடலாம் வாங்க. அதுக்கு வானல்ல பக்கோடா முழுகிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பக்கோடாவை பிச்சு போட்டுடலாம். ஒரு சைட் பக்கோடா வெந்ததுக்கு அப்புறம் திருப்பி போட்டுடலாம். பக்கோடா ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து பார்க்கறதுக்கே நல்ல பொன்முருவலாக இருக்கு. இதை இப்போ எண்ணெயை நல்லா வடிகட்டிட்டு எடுத்துருவோம். நல்ல சூடான சுவையான பாலக்கீரை பக்கோடாவும் பாலக்கீரை சப்பாத்தியும் ரெடி. இன்னைக்கு நம்ம பாலக்கீரையை வச்சு ரெண்டு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி செஞ்ச மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இதோட ருசி ரொம்பவே பிடிக்கும். அடுத்து கீரை சமையலில் நல்ல செய்முறையோட உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதோட நம்ம மெர்க்குரி பிளஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.